Nee Naan Kaadhal சீரியல்ல இங்க abi raghav கொடுத்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டு ராகவ பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? ஆனா raghav அதை எதையுமே காது கொடுத்து கேட்காம, நீ இப்படி எல்லாம் டைலாக் பேசுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் இன்னொரு பத்திரம் அதே மாதிரியே எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன், ஒழுங்கு மரியாதையா இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அபியும் என் மேல நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கோவமா அந்த பத்திரத்தை வாங்கி அதுல கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அங்கேருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வெளியில வராண்டாவில் நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க முரளி வந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல முரளி வச்ச அந்த ரெக்கார்டரும் இவங்க பேசுறத எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அதை எப்படியாச்சும் எடுத்து கேட்டுறணும் அப்படின்னு தான் முரளி ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஃபைல்ல கையெழுத்து வாங்குறதுக்காக பாட்டி கிட்ட raghav வராப்ல. ஆனா நம்ம பாட்டி raghav கிட்ட முகம் கொடுத்தே பேசல. அஞ்சலி அக்காவும் raghav கிட்ட சரியாவே பேசல. காரணம் அபியை நடத்துற விதம் ரெண்டு பேருக்கும் பிடிக்கல இல்லையா? ஆனா abi எப்படியோ ரெண்டு பேரையும் பேச வச்சு சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி அக்காவும் சரி பாட்டியும் சரி raghav கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக எல்லாருமே வெளியில போயிட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி முரளி தான் சொல்றாப்ல. ஆனா வெளியில போய் சாப்பிட்றதுக்கு முரளியே வரல. காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, அதனால நான் படிக்கிறேன், நீங்க போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சுட்டு நேரா போயிட்டு ரெக்கார்டரை எடுத்துக்கிட்டு வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சுந்தரியும் நம்ம முரளியும் கேட்குறாங்க. முரளிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது இவங்க பேசுறத பார்த்து. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள நிறைய சண்டை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? ஸோ அதை நினைச்சு முரளி பயங்கரமா சந்தோஷப்படுறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.